பார்ட் ஃபோர் பார்த்தீங்க, இனி நாங்கள் பார்ட் ஃபைவ் பார்க்கலாம். வேலைக்காரியாவே மாற்றி வச்சிருக்காங்க இந்த சித்தி இந்த பொண்ணு. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கருத்த பொண்ணு வாரா. இவங்க ரெண்டு பேரும் கஞ்சாடையில பேசிட்டு அந்த கருத்த பொண்ணை பக்கத்தில் கூப்பிடும்போது அந்த பொண்ணு என்ன சாப்பிட கூப்பிடுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல போயிட்டு நிற்கிறா. உடனே அந்த சித்திக்காரி சொல்றா, அந்த ரெண்டு கிளாஸுக்கும் தண்ணியை ஊத்துன்னு சொல்லி அந்த பாட்டில் உள்ள தண்ணியை அந்த பொண்ணு ஊத்துறா. அந்த கிளாஸ் தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு அவங்க சாப்பிட்ட தட்டிலேயே அவங்க ரெண்டு பேரும் கையை கழுவிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பொண்ணு அவங்க வச்சுட்டு போன சாப்பாடை அவசர அவசரமா எடுத்து சாப்பிடுறா. இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த ரெண்டு குழந்தைகளும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்த சித்தி இந்த கருத்த பொண்ணை பார்த்து, நீ ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, இருந்து நீ வீட்டு வேலையை பாருன்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை அவளோட முகத்துல அடிச்சுட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுறா. அந்த பொண்ணும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத அப்பா அவரோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாக ஆரம்பிக்குது. அப்படியே அந்த கட்டல்லையே விழுந்துடுறாரு. சத்தம் கேட்ட பொண்ணும் திரும்பி பார்க்கும்போது அப்பா விழுந்திருக்கிறத பார்த்து என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சுன்னு கேட்கும்போது, நீ படுற கஷ்டத்தை என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியலம்மா, உன் அம்மா இருந்தா உன்னை இப்படியெல்லாம் பாத்துக்கிருவாளா, உனக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் நான் இவ்வளவு பெரிய தண்டனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் சொல்லாங்கப்பா எல்லாம் சரியா வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணி கிளாஸ் எடுத்து அந்த மாத்திரையை கொடுக்கும்போது அந்த சித்திக்காரி அந்த இடத்துக்கு வந்துடும். வந்த சித்தியும் மருந்து மாத்திரை எல்லாம் கொடுக்கறது உன்னோட வேலை இல்லை, உனக்கு வீட்டை சுத்தம் பண்றது மட்டும்தான் உன்னோட வேலைன்னு சொல்லும்போது அப்ப அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன் சித்தின்னு சொல்லும்போது அந்த செவத்த பொண்ணு கையில இருந்த சிப்ஸ் பாக்கெட்டை அந்த இடத்துல கொட்டி விடுறா. ரெண்டு பேருமே கண்சாடையில பேசிக்கிட்டு அந்த சித்திக்காரி சொல்றா, நீ இப்ப சுத்தம் பண்ணலாம்னு சொல்லி அந்த பொண்ணும் அந்த இடத்த சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறா. இப்படியே யாருமே இல்லாத சமயம் பார்த்து அந்த கருத்த பொண்ணு அப்பா பக்கத்துல வந்து அவரோட கை கால்கள்லாம் அமர்த்தி விட்டுக்கிட்டு இருக்கும்போது உடனே ரெண்டு கையையும் பிடிச்சி, இந்த பிஞ்சு கை இவ்வளவெல்லாம் கஷ்டப்படுது, இதெல்லாம் என்னால தானேன்னு சொல்லி அவர் ரொம்பவே கவலைப்பட்டு எனக்கு உடம்பு சரியாகினதை நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லி வைக்கிறாரு. அப்புறமா அந்த இடத்துக்கு வந்த சித்தி இந்த முடியாம இருக்க அப்பாவை பார்த்து, உன்னையும் உன்னோட பொண்ணையும் நான் சீக்கிரமா கொலை பண்ணிடுவேன், அதுக்கப்புறமா உன்னோட சொத்தை எடுத்துக்கிட்டு நான் ஒரு புது லைஃபை ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு கம்பீரமான சிரிப்பை சிரிச்சிட்டு அங்கிருந்து வெளியே போறான். இதை கேட்டுக்கிட்டு இருந்த செவத்த பொண்ணும் அழுதபடியே அப்பா காலை பிடிச்சிக்கிட்டு கதறி அழுகிறா. எழுந்திரிச்ச அப்பாவும் பொண்ணோட தலையை தடவும் போது இந்த பொண்ணு அப்பா அவங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சான்னு கேட்கும்போது அந்த நேரம் அப்பா சொல்றாரு, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா, நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், இதை நீ காதுல வாங்கிக்கன்னு அவ காது ஓரமா சொல்றாரு. ஏற்கனவே வில்லத்தனமா இருக்க இந்த செவத்த பொண்ணும் அவளோட வேலைக்கு தயாராகிறா. கிச்சன்ல சமைச்சிக்கிட்டு இருந்த சித்திய ஒரு கத்தி எடுத்து கோவத்தோட சித்தியை பார்க்கலாம். இதோட பார்ட் ஃபைவ் முடியுது. இனி பார்ட் சிக்ஸ்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.